சரி, பார்ட் 1ல பார்ட் பில நாலாவது கேள்வி பார்க்க போறோம். ஒரு குளிர்பான தொழிற்சாலையில் ஒரு வருடத்தில் உற்பத்தி செய்யப்படும் குளிர்பான போத்தல்களின் எண்ணிக்கை தொடர்பான தரவுகள் கீழே தரப்பட்ட அட்டவணையில் தரப்பட்டுள்ளன. சரியா? போத்தல்களின் எண்ணிக்கை 100ல இருந்து 200 2 மாசத்துக்கு போகலாம். 200ல இருந்து 300 3 மாசத்துக்கு போகலாம். 300ல இருந்து 400 4 மாசத்துக்கு போகலாம். 400ல இருந்து 500 2 மாசத்துக்கு போகலாம். 500ல இருந்து 600 ஒரே ஒரு மாசத்துக்கு தான் போயிருக்கான். சரி, இதுதான் அவங்க தரப்பட்டிருக்க அட்டவணை. மேலே அட்டவணையில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புக. முதலாவது பார்க்க அட்டவணையில இருக்க வெற்றிடங்களை நிரப்பட்டால் நடுப்பெருமானம். நடுப்பெருமானங்கிறது என்னது? இந்த வகுப்பாயிடையில நடுப்பெருமானங்கிறதான் நம்ம அங்க எழுத போறது. அதை எப்படி காணலாம்னா, இந்த வகுப்பின் மேலெல்லை இருப்பாரு, கீழெல்லை இருப்பாரு. இதான் மேலெல்லை, இது கீழெல்லை. மேலெல்லை இருப்பாரு, கீழெல்லை இருப்பாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில யார் நடுவுல இருப்பான்னு கண்டுபிடிக்கணும். 100க்கும் 200க்கும் சரியா நடுவுல யார் இருப்பா? 150 இருக்கும். அது யோசிக்க முடியாது. என்ன செய்யலாம்? ரெண்டையும் கூட்டி ரெண்டாக பிரியும். 100 200 ரெண்டையும் கூட்டி ரெண்டாக பிரியும். எவ்வளவு? 150. இதே மாதிரி எல்லாத்துக்கும் செய்து பார்க்க 250 350 450 550ன்னு வரப்போகுது. உண்மையில நீங்க பாருங்க, இந்த ஒரு வகுப்பு வந்து எவ்வளவு பெரிய பருமனுடையதுன்னு பாத்தீங்களா? அதுதான் 100 தானே. 200ல இருந்து 100 கழிக்கு 100, 200ல இருந்து 100 கழிக்கு 100. அப்ப இந்த வகுப்பு ஒன்னோட பருமன் 100. அப்ப அந்த 100 தான் இங்க கூட்டிட்டு போகும். இது 150, 100 கூட 250, 100 கூட 350, 100 100 தான் கூட்டிட்டு போகும். அது வகுப்பின் பருமன். சரிதானே? ஓகே. அடுத்து திரள் மீடர்னு வரும். திரள் மீடர்னா என்னது? கியூமுலேட்டிவ் ஃப்ரீக்வன்சின்னு சொல்றது. திரள் மீடர், மீடரங்களை திரட்டுறதுன்னு யோசிச்சுக்கோ. எப்படி? இங்க மீடரங்கள் இருக்கு இல்லையா? எஃப்னு போட்டிருக்கதான் மீடர் ஃப்ரீக்வன்சி. சரியா? எஃப்னு போட்டிருக்கதான் மீடர். அப்ப அந்த மீடரங்களை திரட்ட போறோம். எப்படி திரட்டுறது? ரெண்டா, அடுத்து 3 அதோட திரட்டுனா 5ஆ, அடுத்து அதோட 4 திரட்டுனா 9ஆ, எல்லாத்தையும் 2 3 4 எல்லாத்தையும் கூட்ட 9ஆ. அப்ப எல்லாத்தையும் கூட்டி கூட்டிங்க போடுவீங்களே, அதை தான் திரள் மீடர். 2, அடுத்து 3ஓட திரட்ட போறீங்க 5, அடுத்து இது 9, அடுத்து 11, 1, இப்படி திரள் மீடர் வரும். சரியா? ரைட். அடுத்தது எஃப்எக்ஸ். நம்மளுக்கு எஃப்ங்கிறது மீடர், அது நம்ம டேபிள்லே தரப்பட்டிருந்தது. எக்ஸுங்கிறது நடுப்பெருமானம் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்ப எஃப்எக்ஸ்ங்கிறது என்னன்னா எஃப்ஐ எக்ஸையும் பெருக்கிறோம். 150 ரெண்டாயிரம் பெருக்க 300, 3 250 ரெண்டாயிரம் பெருக்க 750, 350 நாலாவது பெருக்க எவ்வளவு? 1400, 450 ரெண்டாயிரம் பெருக்க 900, 550 ஒன்றாவது பெருக்க 550. சரி, எஃப்எக்ஸும் எழுதியாச்சு. அட்டவணையில இருக்க இடைவெளிகள் எல்லாத்தையும் நிரப்பியாச்சு. அப்போ இதுக்கு தேவையான மார்க்ஸ் 103 கிடைக்கும். அடுத்தது.
ஆகார வகுப்பையும் இடைய வகுப்பையும் இனம் காண்க. சரி, ஆகார வகுப்புனா என்னது? ஆகார வகுப்புனா என்னது? மீடிரன் எந்த வகுப்புக்கு கூடையோ அதுதான் ஆகார வகுப்பு. இப்ப இங்க இருக்க மீடிரங்கள் பார்த்தா 2 3 4 2 1. மிகப்பெரிய வகுப்பு யாரு? இந்த 4. ஆகவே ஆகார வகுப்பு இந்த 4க்கு 3 இருக்க வகுப்பு 300ல இருந்து 400 வரைக்கும். விளங்குதா? அடுத்தது இடைய வகுப்புக்கு வரும். இடைய வகுப்புனா என்னது? இடைய வகுப்புங்கிறது இந்த மீடிரங்கள நடுப்பெருமானம். இந்த மீடிரங்கள நடுப்பெருமானம் எந்த வகுப்புக்குள்ள இருக்கோ அதுதான் இடைய வகுப்பு. இங்க மொத்தமா 12 மீடரன் இருக்கு. அப்ப அவங்க விட்டு நடுப்பெருமானம் என்னது? 6 இல்லையா? அப்ப இந்த 12ல 6ங்கிறத நடுப்பெருமானமா வரும். அது எந்த வகுப்புக்குள்ள இருக்குங்கிறத பார்க்கணும். அதை பார்க்கறதுக்காக தான் திரள் மீடரன் எழுதியிருக்கோம். 2க்குள்ள 6 இருக்குமா? இருக்காது. 5க்குள்ள 6 இருக்குமா? இருக்காது. 9க்குள்ள 6 இருக்குமா? இருக்கும். ஆகவே 6ங்கிற வகுப்பு இங்கதான் நம்மளுக்கு உள்ளுக்கு இருக்கு. இந்த திரள் மீடருக்கு உள்ளுக்கு தான் இருக்கு 6. ஆகவே அது இருக்கிற வகுப்பு எது? அதுவும் 300 400 தான். 300க்கும் 400க்குமான வகுப்பு தான் இடைய வகுப்பாகவும் அமையும். விளங்குதா? அப்ப இதுதான் ரெண்டாவது கேள்விக்கான விடை. மூணாவது, ஒரு மாதத்தில் உற்பத்தி செய்யப்படும் போத்தல்களின் எண்ணிக்கை இடையை காண்க. இந்த மெத்தட்ல நம்ம இடை எழுதும் போது நம்மளுக்கு சமன்பாடு தெரியும். சிக்மா எஃப்எக்ஸ் கீழ் சிக்மா எஃப். இங்க சிக்மாங்கிறது எதை குறிக்குதுன்னு சொன்னா கூட்டுத்தொகையை குறிக்குது. அப்ப சிக்மா எஃப்எக்ஸ்னு போட்டால் எஃப்எக்ஸ் எல்லாத்தையும் கூட்டணும்னு அர்த்தம். ஒருக்கா கூட்டி பாருங்க. அப்ப சிக்மா எஃப்எக்ஸ் 3900. அடுத்து சிக்மா எஃப் தேவை. எஃப் தெரியும் தானே? அப்ப சிக்மா எஃப் காணணும். எப்படி? எல்லாத்தையும் கூட்டுங்க, 12. அப்ப சிக்மா எஃப்எக்ஸும் தெரியும், சிக்மா எஃப்பும் தெரியும். அப்ப இடை காணலாம். 3900 கீழ் 12 எவ்வளவு? 325 போத்தல்கள். அதாவது இடைங்கிறது என்னன்னா சராசரி மாதிரி, சரிதானே? சராசரி மாதிரி. எப்படி இங்க வந்து 100ல இருந்து 200 போத்தல் 2 மாசத்துக்கு விற்பனையாச்சு, 200ல இருந்து 300 போத்தல் 3 மாசத்துக்கு விற்பனையாச்சு. அப்படி வகுப்பு வகுப்பா நம்ம போட்டிருக்கோம். அப்படி இல்லாம எல்லா மாசத்துக்கும் சராசரியா இத்தனை போத்தல்கள் போணுச்சு அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி இருந்தா அதுதான் இடை. சரியா? அப்ப இந்த 325 போத்தல்கள் இடையா வந்திருக்குன்னா என்ன அர்த்தம்? இங்கே வெவ்வேறு வகுப்புகளுக்குள்ளதான் போத்தல்கள் போயிருக்கு. ஆனா இந்த 12 மாசத்துலயுமே சராசரியாக 325 போத்தல்கள் போயிருக்கு. சரி, அப்ப 325 போத்தல்கள் தான் இடையாக வரும். அடுத்த பாட்டு.
ஒரு குளிர்பான போத்தல் விற்பனை செய்வதன் மூலம் 20 ரூபாய் லாபம் கிடைக்கும். தொழிற்சாலை மாதத்திற்கு பெறும் லாபம் 6000 விட அதிகம் என கூறப்படுகிறது. நீங்கள் இக்கூற்றுக்கு இணங்குகிறீர்களா? காரணம் தருக. ரெண்டு கேள்வி இருக்கு பார்த்துக்கோ. இணங்குகிறீர்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி, காரணம் தருகிறது இன்னொரு கேள்வி. அவர் ரெண்டு கேள்விக்கும் விடை எழுது. நம்ம காரணம் எழுதிட்டு இணங்குகிறோமா இல்லையான்னு போட்டாலும் பரவாயில்ல, எப்படி சரி ரெண்டுக்கும் விடை எழுதுனா 2 மார்க்ஸ் வரும். சரி, அவங்க சொல்றாங்க ஒரு மாசத்துக்கு 6000 விட கூட வருமானம். சரியா? இதுதான் அவங்க சொல்ற கூற்று. அப்ப நம்ம ஒரு வருமானத்தை கண்டு பார்ப்போம். நம்மளுக்கு தெரியும் தானே, ஒரு மாசத்துக்கு சராசரியா 325 போத்தல் போகுது இல்ல? ஒரு மாசத்துக்கு சராசரியா 325 போத்தல் போகுது. ஆனா ஒரு போத்தல் விற்கிறதால அவங்களுக்கு கிடைக்கிற லாபம் 20 ரூபாய். அப்போ ஒரு மாசத்துக்கு பெறுற லாபத்தை காணலாமா இல்லையா? மாதத்துக்கு பெறும் லாபம் காணலாமா இல்லையா? ஒரு போத்தல்ல 20 ரூபாய் லாபம், மாசத்துக்கு 325 போத்தல் போகுது. அப்ப மாசத்துக்கு பெறுற லாபம் 325 20ஆல பெருக்க வரும். எவ்வளவு? 6500 ரூபாய். சரியா? அவங்க சொல்றாங்க இந்த கம்பெனி மாசத்துக்கு 6000 விட கூட பெறுது. நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் 6500. அப்ப அவங்க சொல்றது சரிதானே? இது 6000 விட பெருசு, 6500 6,000 விட பெருசு. ஆகவே நான் கூற்றுக்கு இணங்குகிறேன். இல்லாட்டி இணங்குகிறேன்னு எழுதினாலும் போதும். அல்லது கேள்வியை நீங்க தொடங்குறதுக்கு முன்னாடி இணங்குகிறீர்களான்னு கேட்டிருக்காங்க இல்லையா, ஆம் அப்படின்னு போட்டுட்டு இதை ஃபுல்லா எழுதிட்டு போகும். விளங்குதா? இவ்வளவுதான் இந்த கேள்வி. ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி. நீங்களா ஒரு இருந்து செய்து பாருங்க. இந்த சமன்பாடை மறக்கக்கூடாது. சரியா? இந்த மெத்தட்ல நடுப்பெருமானம் கண்டு கேள்வி செய்யற மெத்தட்ல இடைங்கிறது சிக்மா எஃப்எக்ஸ் கீழ் சிக்மா எஃப். சரிதானே? அதாவது எஃப்எக்ஸ் எல்லாத்தையும் கூட்டி அது எஃப் எல்லாத்தையும் கூட்டி அதால பிரிக்கணும். அப்ப இந்த சமன்பாடு ஞாபகம் இருந்தால் எந்த பிரச்சனையுமே இல்லை. இது கூட சும்மா பேசிக்கான கேள்வி தானே, நான் யோசிச்சே செய்யலாம். சின்ன ஒரு கேள்வி.